பசுபதியை தவிர பாக்கி எல்லாரையும் அடிக்கிற நீ.
ஓ, இவங்கெல்லாம் ஃபங்க்ஷனுக்கு வந்த விஐபிஸா? Very good, very good.
கடைசியில மிஸ் ஆயிடுச்சுப்பா.
கடைசியில் இல்ல, முதல்ல இருந்தே மிஸ் ஆயிடுத்து. போடா.
செத்தவங்க மறுபடியும் ஆவியா வருவாங்கிறதே என்னால் நம்ப முடியல. அப்புறம் இது மட்டும் எப்படி நம்ப முடியும்? அது மட்டும் இல்ல, எங்க அப்பா சொன்னதாக சொல்லி நீங்க நேமாத்த பாக்குறீங்கன்னு நான் சொல்றேன். உங்களால் அதை மறுக்க முடியுமா?
நாங்க நான் ஏப்பா உன்ட்ட போய் சொல்லி ஏமா
சொல்லலாம் சார், சொல்லலாம். உயிரோடு இருந்த காலத்துல அந்த ஆள் என்னைக்காவது ஒரு நாள் என்ன நிம்மதியா இருக்க விட்டுருக்கானா? என்ன மொட்டை அடிச்சு ஊரே என்ன பார்த்து பேர் சொல்லி கூப்பிடாம டே மொட்டையா டே மொட்டையா கூப்பிடுற அளவுக்கு பண்ணி வச்சாங்க எங்க அப்பா. பொம்பளை பொறுக்கியா இருந்தா எங்க அம்மாக்கு துரோகம் பண்ணிட்டு இன்னொரு கல்யாணம் பண்ணிட்டா. அதை மறைக்கிறதுக்காக அம்மாக்கு ஏதோ சாங்கியம் பண்றதாக சொல்லி அந்த நெருப்பு குடத்திலே விழுந்து செத்தான். அவன் பண்ணின கர்மா இப்ப ஆவியா அலையறதாக நீங்க சொல்றீங்க. இதையும் மீறி அந்த ஆளு மேல எனக்கு எப்படி மரியாதை வரும், மதிப்பு வரும்? தயவு செஞ்சு இதெல்லாம் விட்டுட்டு வேற பொழப்பு இருந்தா பாருங்க, போங்க.
அண்ணாமலை, அவன் சொல்றதுலயே ஒரு நியாயம் இருக்கத்தானப்பா செய்யுது. நீ அவனை எப்படி சமாதானப்படுத்த போறேன்னு தெரியலையே.
ஆவடேப்பா, சாவறதுக்கு முன்னாடி நான் செஞ்ச தப்புக்கெல்லாம் பிராயச்சித்தம் தேடணும்னு நினைக்கிறேன். இந்த ஊரு உலகம் இதெல்லாம் என்ன தப்பா நினைச்சாலும் என் மகனுக்கு நான் உண்மையா இருக்கணும்னு ஆசைப்படுறேன்.
சரிப்பா, அதுக்கு என்ன வழி?
இருக்கு, அதுக்கு நீ கொஞ்சம் ஒத்துழைக்கணும்.
நானா?
ஆமா, உன்ன மாதிரி ஒரு மீடியத்தினாலதான் அது முடியும். உன் ஆத்மாவை கொஞ்சம் விலக்கி வச்சுட்டு உன் உடம்புக்குள்ள நான் நுழையறதுக்கு நீ அனுமதி கொடுத்தா உன் மூலமா என் மகனுக்கு நான் யாருங்கிறத நிரூபிக்க முடியும். சத்தியமா எனக்கு நம்பிக்கை இருக்கு.
அண்ணாமலை, என் மூலியமா உன் மகனுக்கு உனக்கு இருக்க கசப்பு நீங்கி அதுல நீங்க ரெண்டு பேரும் நிம்மதியா இருப்பீங்கன்ற நம்பிக்கை உனக்கு இதா. தாராளமா நீ என் உடம்புல பூந்துக்கலாம். எனக்கு எந்த விதமான ஆட்சேபனையும் இல்லை.
Naina Naina
ஆரிராரிராரிரோ, ஆரிராரிராரிரோ, ஆரிராரிரோ.
என்ன புரிஞ்சுக்கூட நைனா. மொட்டை அடிச்சுட்டேன் மொட்டை அடிச்சுட்டேன்னு வருத்தப்படுறேன். எதுக்காக மொட்டை அடிச்சேன்? ஊர் பொதுமக்களோட நல்ல காரியங்களுக்காக தான் உனக்கு மொட்டை அடிச்சேன். எதுக்கு? அந்த ஊரே சேர்ந்த என் பையனை வாழ்த்த மாட்டாங்களா? அது மூலமா என் பையன் நீண்ட நெடுகாலம் நீடூழி வாழ மாட்டானாங்கிற ஒரு தகப்பனுக்கு இருக்கிற நப்பாசு தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். எதுக்காக? உன்னை பாதுகாக்கிறதுக்கு ஒருத்தர் வேணுமேங்கிறதுக்காகத்தான். முதராத்திரி அன்னைக்கு அவகிட்ட சத்தியம் கூட வாங்கினேன். உன்னை மீறி ஒரு வாரிசு நம்ம குடும்பத்துக்கு வரக்கூடாதுன்னு தான். ஆனா அவ அதை மீறிட்டா. அதுக்கப்புறம் உங்க மாமா இறந்து போன உங்க அம்மாவுக்கு சாங்கியம் பண்ண சொல்ல நான் அதை பண்ண. அப்புறம் நடந்ததெல்லாம் உனக்கே தெரியும். இப்ப நான் சொல்ல வர்றது என்னன்னா, என்ன நீ தான் கொலை பண்ணதாக சொல்லி உன் மேல ஒரு கொலைப்பழி இருக்கு. நான் எப்படி செத்தேன்னு எனக்கே தெரியாம இருக்கிறப்போ உன் மேல இருக்கிற கொலைப்பழி என்னால தாங்கிக்க முடியல. அதை தொடக்கணும். அது ஆவியா இருக்கிற என்னால முடியாது, உயிரோடு இருக்கிற ஒன்னாலதான் முடியும். அதுக்கு என்ன பண்ணணும் கேட்ப. இருபத்தி ரெண்டு வருஷமா உனக்கு சேர வேண்டிய சொத்தை ஆண்டு அனுபவிச்சுட்டு இருக்காங்களே, அவங்க நிம்மதியை நீ கெடுக்கணும். எப்படின்னு தானே கேட்கிற? அவங்க மேல ஒரு கேஸ் போடணும். அந்த சொத்துக்கெல்லாம் உண்மையான வாரிசு நீதாங்கிறது ஊரு உலகத்துக்கெல்லாம் தெரியணும். நிம்மதியா இருக்கிற வீட்டுல பூகம்பம் ஏற்பட்டா எப்படி பரபரப்பாகுமோ அப்படி ஒரு சூழ்நிலை அங்க உருவாக்கணும். அது மாதிரி அவங்கள குழப்பினா தான் என் சாவுக்கு பின்னாடி இருக்கிற மர்மம் எல்லாம் தெரிய வரும். நான் போக வேண்டிய காலகட்டம் எனக்கு நெருங்கிக்கிட்டே இருக்கு. அதுக்கு முன்னாடி எனக்கு செய்ய வேண்டிய கர்ம காரியங்கள் செய்வியா? ஒரு பொம்பளை மடிப்பிச்சே எதுன அது நியாயம். ஆனா ஆம்பளைனா அப்ப மகன்கிட்டயே மடிப்பிச்ச கேட்கிறேன், செய்வியா?
யோ, நீ எங்க இங்க வந்த?
நான் வந்தது இருக்கட்டும், நீங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிற?
பேசிக்கிட்டு இருக்கேன்.
யாருகிட்ட?
இந்த இவர்கிட்ட
நான் உங்ககிட்ட என்ன சொன்னேன்?
என்ன சொன்ன?
முப்பத்தி ஏழு பி பஸ்ஸை பிடிச்சு கீழ்பாக்கம் போய் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆக சொன்னா இல்லையா?
ஆமா, அங்க போனவன சேர்த்துக்கிறவாங்களா அவங்க?
அப்ப ஏன் போகல? என் கூட வாடா, சேர்த்து விடுறேன். என் கூட வாடா, சேர்த்து விடுறேன். கூட வா.
தேவையில்லாம இந்த பிரச்சனை பண்ணிட்டு இருக்க நீங்க.
எது நான் உங்ககிட்ட பிரச்சனை பண்றேனா?
பின்ன
ஏண்டா உன் நல்ல ஸ்டாஃப கூட்டிக்கிட்டு வந்து அப்ப நான் காட்டுறேன், ஆட்டுக்குட்டியை காட்டுறேன், நீ கரெக்டா பண்ணிவிட்டு நான் பிரச்சனை பண்ண சொல்றேன் நீ?
உன் பிரச்சனைக்கு வரலப்பா.
ஓ, என் பிரச்சனை நீ வருவியா? வந்து வர பாப்போம்.
ஐயோ, ஒரு பேச்சுக்கு சொன்னடா ஐயா.
ஓ, பேச்சுக்கு நீ சொல்லுவியா? நீ சும்மா சொல்லி பாருடா.
அட சும்மா சொன்னேன், தெரியாம சொல்லிட்டேன்.
தெரிஞ்ச சொல்ல.
இங்க பாரு, எவ்வளவு பேசுற மாதிரி என்கிட்ட பேசி வம்பிழுத்துக்கிட்டு இருக்க, சொல்லிட்டேன் நானு.
ஐ, ஆட்டுறத நிப்பாட்டு. இறக்கு.
இறக்கலன்னா அப்படி மரியாதையா பேசுறா.
இறக்குடா வெண்ண.
இந்த அம்மா.
இங்க பார், this is the last warning. இனிமே ஏதாவது பிரச்சனை பண்ணேன்னு வச்சுக்கோ, நாடியில தாடி இருக்காது. பசுபதி பா. ஆ.
பேயோ பித்தலாட்டமோ இந்த ஆவுடையப்ப காசு பணத்துக்கு ஆசைப்பட்டு இதெல்லாம் சொல்ற மாதிரி எனக்கு தெரியல. இருக்காதுங்கிறத விட ஏன் இதெல்லாம் இருக்கக்கூடாதுன்னு நினைச்சு பாருங்களேன். சொல்லுங்க, இப்ப உங்களுக்கு லேசா நம்பிக்கை வந்துருச்சுல்ல?
இல்ல, எங்க அப்பாவை பத்தி உனக்கு அவ்வளோ
என்ன சொல்ல போறீங்க? இருக்கிற காலத்துல எல்லாம் உங்களை கொடுமைப்படுத்தினாரு தானே? திருப்பி திருப்பி இதையே சொல்லிட்டு இருக்காதீங்க. பெரியவரா இருக்கிறவரு அவரே தம் பிள்ளைக்கு துரோகம் செய்வார்னு என்னால் நம்ப முடியல. உங்க அப்பாவை இப்பவும் இப்படி அலைய விடுறது தப்பு பசுபதி. அவருக்கான கர்ம காரியங்களை நீங்க தான் செஞ்சாகணும். ஆவுடையப்பன் கூட தான் அவர் இருக்காருன்னு சொல்றீங்கல்ல, அந்த ஆவுடையப்பனையும் கூட்டிக்கிட்டு நான் சொல்ற இடத்துக்கு போங்க.
ஓம் ஹ்ரீம் பகவதி நம. ஓம் ஹ்ரீம் பகவதி நம. ஓம் ஹ்ரீம் பகவதி நம. മരിച്ചവർ ജനിക്കും, ജനിച്ചവർ വീണ്ടും മരിക്കും. ഇതാണ് ഉലകനീതി. ഉങ്ക അപ്പാவுക്കും அப்படித்தான். அவருடைய ஆத்மாவு ഇപ്പോഴും சுத்திക്കൊண்டிருக்கு. புரியலையா? மனுஷங்களுக்கு இருக்கிற கோபம், தாபம், ஆசை, ஆக்ரோஷம் எல்லாம் அவ இறந்த பிறகு அந்த ஆவிகளுக்கும் இருக்கும். இந்த குணங்களெல்லாம் விட்டொழிச்சாதான் அந்த ஆத்மாவுக்கு சாந்தி கிடைக்கும். மறுபடியும் அதே ஆத்மா பிறவி எடுக்கும்போ புது அவதாரமா பிறக்கும். ஆத்ம சாந்திக்காகத்தான் இறந்தவர்களுக்கு நாம் காரியமும் சடங்கும் செய்கிறது. அவங்க ஆத்மாவை குளிர்விக்கத்தான் எள்ளும் தண்ணியும் இறக்கிறது. பிறவி எடுத்த ஒவ்வொருத்தருமே பெத்தவங்களுக்கு செய்கிற முக்கியமான கடமை இது. ஆனா நீங்க உங்க கடமை செய்ய தவறிட்டீங்க.
அதுக்கு நான் இப்படி காரணமா இருக்க முடியும்?
அதெல்லாம் தெரிஞ்சுக்க கூடிய வயசு கூட எனக்கு அன்னைக்கு ஆகலையே.
பெரியவங்களா இருந்து யாரும் சொல்லியிருக்கணும். ஆனா அப்படி யாரும் இந்த விஷயத்தை சொல்லலையே சாமி.
அது மட்டும் இல்லை, எங்க அப்பாவை நான் தான் கொன்னதாக சொல்லி ஊரே என்ன துரத்துச்சு. அப்போ அந்த வயசுல ஓடி வரதை தவிர வேற எந்த வழி எனக்கு தெரியல.
சாமி, நாங்க கேட்க வந்த விஷயம் முக்கியமான ஒன்று இருக்கு. அண்ணாமலை எப்படி செத்தாருன்னு அவருக்கே தெரியல. அவரை யார் கொன்றிருப்பான்னு கொஞ்சம் கண்டுபிடிச்சு சொல்ல முடியுமா?
ஒரு உருவம் மட்டும் தெரியுது, ஆனா தெளிவா தெரியல. ஆஜான பகவான் அந்த உருவம் உதச்சுதான் உங்க அப்பா நெருப்பில விழுந்து சத்தாரு.
அப்படின்னா அது யாரா இருக்கும் பசுபதி?
எனக்கு தெரியல.
முயற்சி பண்ணி பாருங்க, உங்களால தான் அது யாருன்னு கண்டுபிடிக்க முடியும். அதுக்கு முன்னாடி இறந்து போன உங்க அப்பா அண்ணாமலைக்கு நீங்க திவச காரியங்கள் பண்ணணும். அதுக்கான நாள் நெருங்கிக்கிட்டே இருக்கு. வர்ற வளர்பிறை ஏகாதசி தேதி சுக்லபட்சத்துக்குள்ள முடிக்கணும். இருந்தவங்களை மனசில் நினைச்சிட்டு அவங்கள மாதிரியே ஒரு உருவத்தை செய்து யாக குண்டத்துக்கு பக்கத்தில் வச்சு கர்ம காரியங்கள் செய்யணும். சந்தனத்தை அந்த உருவத்துக்கு பூசி ஞான் சொல்லிக் கொடுக்கிற மந்திரங்களை எல்லாம் சொல்லி எள்ளும் தண்ணியும் இறைக்கணும். அப்பதான் நிம்மதி இல்லாம அலைகிற உங்க அப்பாவோட ஆத்மா சாந்தி அடையும். இதுல கவனிக்க வேண்டிய முக்கியமான ஒண்ணு, சாங்கியம் நடக்கிற இடத்துக்கு ஏதாவது எதிரிகளோ தீய சக்திகளோ வரக்கூடாது. அவங்களால நீங்க செஞ்சு வச்சிருக்கிற பொம்மைக்கு ஆபத்து வரலாம். அதை கலைக்கு அவங்க போராடுவாங்க. நீங்க அதை தடுத்தே தீரணும். இதெல்லாம் எங்க செய்யலாம், எப்படி செய்யலாம்னு நீங்க கேட்கலாம். எந்த இடத்தில் அவர் உயிர் போயதோ அதே இடத்தில் பண்ணணும். காலம் ரொம்ப கம்மியா இருக்கு. அதனால அதுக்கு வேண்டிய ஏற்பாடுகள் எல்லாம் உடனே பண்ணுங்க. தைரியமா போங்க. பகவதி அம்மா உங்களுக்கு பக்கத்துணையா இருப்பா. ஜெய்.
பாம்புக்கு வேற வேலையே கிடையாது. இதெல்லாம் இங்க கொண்டாந்து மாட்டிண்டு.
ஐயோ, அதையே தூக்கி போட்டேன். ஐயோ,
எதுக்குடா திஷ்டி பரிகாரம் மாதிரி?
அது திருஷ்டி பரிகாரம் இல்ல, ஆவி பரிகாரம். அதையே தூக்கி போட்டேன். எங்க எங்க?
ஆமா, அங்கதான் எங்கேயோ போட்ட தேடி எடு. வர வாரம் குமுதத்தோட தருவா, வாங்கி மாட்டிக்கோ.
ஐயோ
மாமி, நான் உள்ளார போறதுக்கு நன்ன வழி பண்ணு.
அங்கே இருக்க நீ ஆத்துக்காரர் உயிரோட இருக்கும் போதே எங்களை பல பேர் மதிக்க மாட்டேங்கிறா. ஆனா நீயோ செத்து போன உன் ஆம்படையான மனசுல நினைச்சுண்டு நாங்களாம் சுமங்கலியா இருக்கணுங்கிறதுக்காக இப்படி பூஜை புனஸ்காரம் பண்ணிட்டு இருக்கியே, நோக்கு எவ்வளவு பெரிய மனசுடி.
பெரிய மனசா? அடி பாவி, ஒரு துண்டு ஜாக்கெட் பிட்டுக்காக எவ்வளவு பெரிய பொய்ய சொல்ற.
ஆ, இத பாருங்க, ஆத்துல எல்லாருக்கும் சாப்பாடு ஏற்பாடு பண்ணிருக்கேன். இருந்து சாப்பிட்டுட்டு தான் போகணும்.
அம்மா, அம்மா, அம்மா,
என்னம்மா?
ஒரு சந்தோஷமான விஷயம். பசுபதியோட பூர்வீக சொத்து ஊர்ல இருக்கோ இல்லையோ, அதை கேப்சர் பண்றதுக்கு கேஸ் போட முடிவு பண்ணிருக்காங்க. அந்த கேஸை நான் தான் எடுக்க போறேன்.
அப்படியா?
ம்.
நல்லா யோசிச்சு தானே இந்த முடிவு எடுத்திருக்கீங்க? ஏன்னா நீங்க கேஸ் போட சொல்றது அழகுநாச்சியார் பேர்ல. யார் அவங்க? ஆயிரம் ஏக்கர் நிலத்தை ஐயாயிரம் ஏக்கர் ஆக்கி நாலு போக நஞ்ச பஞ்சியோட யானை கட்டி போராடிச்சிட்டு இருக்காங்க. அவங்க பேர்ல கேஸ் போட சொல்றீங்க.
பாத்துக்குங்க.
இது பாருங்க சார், சந்தேகம் சாட்சிக்கு இருக்கலாம், வாதாடுற வக்கீலுக்கு இருக்க கூடாது.
நல்லா சொன்னம்மா. இந்த பாருங்க வக்கீல் சார், கேஸ் கொடுத்தது நாங்க, பீஸ் கொடுக்க போறது நாங்க, வாதாட போறது மட்டும்தான் நீங்க. அது எங்களுக்காக, நாச்சியம்மாவுக்காக இல்ல. இத மனசுல வச்சுக்கிட்டு வாதாடுங்க.
ஓ,
ஆனது ஆகட்டும், குட்டியை குழப்பினா தான் மீன் பிடிக்க முடியும். நீங்க நோட்டீஸ் அனுப்புங்க, ஆக வேண்டியதை நாங்க பாத்துக்கிறோம்.
ஒத்த பாலத்தை சார்ந்த அழகு நாச்சியாராகிய தங்கள் மீது அதே ஊரை சார்ந்த மிராசுதார் வள்ளல் அமரர் அண்ணாமலையின் ஒரே வாரிசான பசுபதி என்கிற எனது கட்சிக்காரரின் உரிமைக்கு உட்பட்ட அனைத்து சொத்துகளையும் அவரது அனுமதியின்றி அத்துமீறி ஆக்கிரமித்து அனுபவித்து வருகிறீர்கள். அவருக்கு சொந்தமான சொத்துக்களை சட்டப்பூர்வமாக சமர்ப்பிக்கும் பொருட்டும் நோட்டீஸ் கண்டும் சட்டத்திற்கு புறம்பாக செயல்பட்டால் உடனடி நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் நோட்டீஸ் கண்ட பதினைந்து நாட்களுக்குள் தங்கள் பதிலை தாக்கல் செய்ய வேண்டும் என்றும் இதன் மூலம் தெரிவிக்கப்படுகிறது.
நோட்டீஸ்ல இருக்கிற தகவல் அவ்வளவுதான் தங்கச்சி. அதெல்லாம் பெருசா எடுத்துக்கிற அளவுக்கு ஒண்ணும் இல்லை. ஓடி போனவன் தான் உயிரோட இருக்கேங்கிறத இந்த நோட்டீஸ் அனுப்பி நமக்கு ஞாபகப்படுத்தியிருக்கான். அவன் தான் நமக்கு முக்கியமே தவிர இந்த நோட்டீஸ் இல்லை தங்கச்சி. அவனுக்கு எதுக்கு நம்ம பதில் அனுப்பணும்? குடு, கிழிச்சு போட்டுறேன்.
இந்த சொத்து பத்தெல்லாம் யாருக்கு வேணும்? எல்லாத்தையும் அவனே எடுத்துக்கிட்டான். ஆனா அதுக்கு முன்னாடி அவனை நான் பழி வாங்கணும். நீங்க எல்லாத்தையும் மறந்துருக்கலாம், என்னால இன்னும் அதை மறக்க முடியல. அவனை என் வயிற்றுல சுமந்த பிள்ளையாத்தான் நினைச்சேன். தாய்க்கு தாயா நீ அவனை பாத்துக்கணும்னு அவர் சொன்னாரு. ஆனா அவனே என் தாலிய பறிச்சிட்டான். அதை எப்படி என்னால மறக்க முடியும், மன்னிக்க முடியும்?
பழசெல்லாம் எதுக்கு தங்கச்சி? நினைக்க நினைக்க வேதனை தான் மிஞ்சும்.
இந்த கட்ட உசுரோட இருக்கிற வரைக்கும் அந்த நெருப்பு அழியாது. பெத்த தகப்பன்னு கூட பார்க்காம அவரை நெருப்புல தள்ளிட்டு ஓடினானே, அவர் கத்துனதும் கதர்னதும் இன்னும் என் கண்ணுக்குள்ளேயே நிக்குது. இப்படிப்பட்டவனுக்கா என்கிட்ட அப்படி ஒரு சத்தியம் பண்ண சொன்னீங்க?
அழகு, நீ எனக்கு ஒரு சத்தியம் பண்ணி கொடுக்கணும். என் பிள்ளைகளை தவிர இந்த குடும்பத்துக்கு இன்னொரு வாரிசு வரக்கூடாது. அவங்களோட எதிர்காலத்துக்காகத்தான் நான் உங்ககிட்ட இப்படி ஒரு சத்தியம் கேட்கிறேன்.
அப்போ என் எதிர்காலம்?
<laughs>
உன் எதிர்காலத்துக்கு நான் இருக்கேன். இனிமே எனக்கும் என் பிள்ளைகளுக்கும் நீ மட்டும்தான். சத்தியம் விடக்கூடாது.